அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமான கன்னியாகுமரி மாவட்டம், இது குறித்த அந்த முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான ஆதரவு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சென்னை விட கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் சீமானுக்கு செல்வாக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா காலங்காலமாக காங்கிரஸ் கட்சியில இருந்த நிறைய நிர்வாகிகளுடைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாகவும் சீமானுக்கு சாதகமாகவும் நிறைய முடிவுகளை எடுத்து அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய கவுன்சிலராகவே நாம் தமிழ் கட்சியினர் தான் இருந்துட்டு இருக்காங்க. தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய விளக்கங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு, நிறைய ஆலோசனை குழு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இப்பத்துல இருந்தே வாக்கு சேகரிக்கிறதுக்காக நடைப்பயணமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களாகவே நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், சென்னையை பொறுத்த வரைக்கும் சீமான் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டம் கூட நடக்காது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற விவரங்களை அவங்களாகவே நிறைய விஷயங்களை முன்னெடுத்து மக்களோட மக்களாக இணைந்து நிறைய வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் கட்சி மேல ஒரு பெரிய மதிப்பை அந்த பகுதி நிர்வாகிகள் உருவாக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அதிக அளவில் ஆதாயம் கொடுக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. ஏன்னா கன்னியாகுமரியில் 85% வெற்றிக்கு ஊர்ஜிதமே ஆயிடுச்சு அப்படின்னும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா பாண்டே மற்றும் சவுக்கு சங்கரிடம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய சேனல்லையும் சரி நிறைய நேர்காணல்களையும் சரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் சீமானுக்கு சாதகமாக எப்பவோ மாறிடுச்சு அப்படின்னு தகவல் கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சிக்கு அந்த அளவுக்கு கன்னியாகுமரி ஆதரவு இருக்கா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.